வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ராசிகளும் அதன் திசைகளும் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனை வாங்க போகிறோம் அப்படின்னா எந்த திசை பார்த்து வாங்குவது சிறப்பு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்க, ஒரு குடும்பத்தில் 3 பேர் இருக்காங்க, யாருடைய ராசி வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். எப்போவுமே ஒரு மனை வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண், அதாவது மனைவியோட ராசி அதனுடைய திசைக்கேற்ற மாதிரி வாங்குறது தான் மிகச்சிறப்பான ஒன்றா இருக்கும். ஸோ எப்போவுமே அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண், அதாவது கணவன் மனைவி 2 பேர் இருப்பாங்க, குழந்தைங்கள் இருப்பாங்க. மனைவியோட ராசி அதனுடைய திசைகள் வச்சு தான் வாங்கணும். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எப்படி நம்ம சுலபமாக கண்டுபிடிக்கிறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் மனைவிக்கு வந்து சிம்ம ராசியாக இருக்கலாம், அது திசை எப்படி கண்டுபிடிக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியும்படியே நான் சொல்ல போகிறேன். இப்போ ராசி கட்டை நான் போட்டிருக்கேன். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், 12 ராசி கட்டை போட்டிருக்கேன். இந்த 12 ராசி கட்டத்தில் உங்கள் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் மனைவிக்கு சிம்ம ராசியாக இருக்கலாம், அல்லது வந்து கடக ராசியாக இருக்கலாம், அல்லது வந்து விருச்ச ராசியாக இருக்கலாம், அல்லது வந்து மகர ராசியாக இருக்கலாம். ஸோ 12 ராசி கட்டத்தில் எந்த ராசி வேணாலும் இருக்கலாம். எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ மேச ராசி அப்படின்னாவே கிழக்கு திசைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை, கிழக்கு திசை. இன்னும் உங்களுக்கு சுலபமாக புரியணும் அப்படின்னா, சுலபமாக இதை மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னா, ஒருவேளை ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கவங்க இந்த சேனலை பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. ஸோ சுலபமாக புரியணும்னா வடக்குங்கிறது மீனம், மேற்குங்கிறது கிழக்கு, ரிஷபங்கிறது தெற்கு, மிதுனங்கிறது மேற்குங்க. இப்போ ஈஸியாக புரிஞ்சுக்குங்களா? ஈஸியாக புரிஞ்சுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு வரோம். அடுத்தது கடகத்தில் வரும்போது வடக்கு திசை வருங்க. சிம்மனா கிழக்கு திசை வருங்க. கன்னினா தெற்கு திசை வருங்க. துலான்னா மேற்கு திசை வருங்க. விருச்சகனா வடக்கு திசை வருங்க. தனுசு அப்படின்னா கிழக்கு திசை வருங்க. மகரம் அப்படின்னா தெற்கு திசை வருங்க. கும்பம்னா மேற்கு திசை வருங்க.
ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேசனா கிழக்கு, ரிஷபனா தெற்கு, மிதுனனா மேற்கு, கடகனா வடக்கு, சிம்மனா கிழக்கு, கன்னினா தெற்கு, துலானா மேற்கு, விருச்சகம் அப்படின்னா வடக்கு, தனுசுனா கிழக்கு, மகரம் அப்படின்னா தெற்கு, கும்பனா மேற்கு, மீனா அப்படின்னா வடக்கு. இதை ஈஸியாக மைண்ட் செட்டில் வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம் இதில் மேலே பார்த்தீங்கன்னா வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்னு ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக மைண்ட் செட்டில் வச்சுக்க. அப்படியே மிதுனத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கடகம், அது வடக்கு, சிம்ம கிழக்கு, இது ஈஸியாக மனப்பாடமாக வச்சுக்கலாம். அப்போ உங்கள் மனைவியோட ஜாதகத்தில் துலா ராசி அப்படின்னா அவங்க மேற்கு திசையை பார்த்து வாங்குறது மிகச்சிறப்பு அப்படின்னு அர்த்தம். அதே போல் அவங்களுக்கு வந்து மகர ராசி அப்படின்னா தெற்கு திசையை வாங்குங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி அப்படின்னா கிழக்கு திசையை பார்த்து வாங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். இதில் இன்னொரு கேள்வி இல்லைனா இதில் 1 5 9म्பாங்க. இதில் 1 5 9 பார்த்திங்கன்னா அதன் திசைகளை எடுத்து பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 4ஆம் இடம் இருக்குல்ல, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சிம்ம ராசி இருக்காங்க, அவங்க 4ஆம் இடத்த அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்காரோ அதன் திசையில் வச்சு சொல்லுவாங்க. ஸோ இது போல் பல வகைகளில் எடுத்த திசைகள் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பொதுவான ஒரு அடிப்படை. மனை வாங்கும் போது திசைகளை பார்த்து வாங்குறது மிகச்சிறப்பாக இருக்கும்.